அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் இன்றைய பதிவு தைப்பூச திருநாள். முருகப்பெருமான் பிறந்த நாளை தான் தைப்பூச திருநாள் என்று உல தமிழகமெங்கும் உலகமெங்கும் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறந்த விழாவாகும். அந்த விழாவினுடைய சிறப்புகள் என்ன என்று சொல்லக்கூடிய இந்த முருகன் பிறந்த இந்த நாள் தான் வள்ளலார் அவர்கள் ஜோதிமயமானதாக, இறைவனோடு ஐக்கியமானதாக வரலாறுகள், இலக்கிய வரலாறுகள் சொல்கின்றது. இந்த தைப்பூச சிறப்புகள் என்ன என்பதை பார்ப்போம். தைப்பூசம் என்பது தமிழ் மாதம் தை மாதத்தில் பௌர்ணமி பூச நட்சத்திரத்துடன் இணைந்து கொண்டாடப்படும் இந்து பண்டிகைகளுள் ஒன்றாகும். இது சூரபத்மன் என்ற அரக்கனை முருகன் வென்றதை இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த போரின் போது முருகன் தனது தாயார் பார்வதி தேவியால் வழங்கப்பட்ட தெய்வீக ஈட்டியா ஈட்டியான வேலை ஏந்தியதாக நம்பப்படுகிறது. இந்த விழாவில் காவடியாட்டம் என்ற சடங்கு நடைமுறைகள் அடங்கும். இது ஒரு ஆன்மீக வழிமுறை சடங்கா தியாக சடங்காகும். இதில் பக்தர்கள் தோல், நாக்கு, கன்னங்கள், உடல் முழுவதும் அழகு குத்துதல் என்று சொல்லக்கூடிய அந்த ஐதீக முறைப்படி செய்யப்படுகின்ற நிகழ்வு. வேல் சூலங்களால் தம்முடைய சதைப்பகுதிகளை துளைத்து நேர்த்திக்கடனை செய்வார்கள். பக்தர்கள் இந்த மாலை அணிவித்து மலை மலைக்கு சென்று நடை நடைபாதையாக பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களும் இருக்கின்றார்கள். அந்த பக்தர்கள் சுத்தமாக இருப்பது இருப்பதும், அடுத்தது வழக்கமான பிரார்த்தனைகள் செய்வது, சைவ உணவை உண்பது, உண்ணாவிரதம் இருப்பது போன்றவை முருகன் அருள் பெற வழியாகும். தென்னிந்தியர்கள் வாழும் நாடுகளில் முருகனை கொண்டாடும் ஒரு விழாவாகும். இது கேரளாவில் தை பூய பூயம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய முருகப்பெருமானுடைய தைப்பூச திருவிழா இன்று கொண்டாடப்படுகிறது. அறுபடை வீடுகள் அனைத்திலும் முருகப்பெருமானுக்கு இன்னைக்கு விசேஷ பூஜைகளும் சிறப்பான பூஜைகளும் நடைபெறுகின்றது. தங்க தேரோட்டங்கள் போன்ற நிகழ்வுகளும் நடக்கும். இந்த விழா நிகழ்வுகளை பங்கு வைத்து அனைவரும் முருகன் அருள் பெற்று நலமோடு வளமோடு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.